வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, Xylo போட்டல ஷாப் வீடியோ போட்டு இது அஞ்சாவது வண்டி கொடுக்குறாங்க. நாலு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. நாளைக்கு டெலிவரி. மொத்தத்துல இந்த வண்டி sold அவுட் ஆயிடுச்சுங்க. தர்மபுரில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், 3 வருஷமா ஃபாலோ பண்றாரு. 3 வருஷமா பார்த்துட்டு எடுத்தாரு. மகேந்திரா Xylo போட்டையில 006 அந்த வண்டி கொடுத்துட்டாங்க. புக் கொடுக்குறோம். அவ்வளவு தூரத்துல நம்மளோட சுத்தமா இருக்கும். அட்வான்ஸ் கட்டட்டும் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் வைப்போம். வண்டி கிளீனா வைப்போம். அதே மாதிரி டெலிவரி கொடுக்குறேன். ஷாப் வீடியோ போட்டு இது அஞ்சாவது வண்டி போகுது. இன்னும் அட்வான்ஸ் ஆன வண்டிலாம் டெலிவரி ஆகிறதுக்கு இதை புக் கொடுக்குறேன். அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
சஞ்சனா, நீ வாங்கிக்கல ஒரு சன்சனா.
வாங்க பாபு. இல்ல, வாங்க வாங்க பாப்பா, வாங்கம்மா, பேசுங்க.
வாங்கடா. வண்டி நல்லா இருந்துச்சு, இன்ஜின்லாம் நல்லா இருக்கு. பார்த்தங்க, பிடிச்சிச்சு, எடுத்துட்டேங்க.
மனம் திருப்தியா?
மனம் திருப்தி.
ஏசிலாம் நல்லா ஒர்க்கா?
எல்லாம் ஒர்க்.
ரொம்ப சந்தோஷமா?
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க சார்.
தருமபுரிலேருந்து வந்துருக்கு.
சரி சார், பொறுப்பா வச்சுங்க. நன்றி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. ஷாப் வீடியோ போட்டு போயினே இருக்கு. நாலு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். எல்லாம் தெளிவு இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். Bismillah கார்ஸ்ல தெளிவா இருந்தா மட்டும் தான் கொடுப்போம். அடுத்தது பாருங்க, எட்டியாஸ் ஒன்று வீடியோ போயினே இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்கு. வேற வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்கு. பாருங்க, ஒண்ணு ஒண்ணா பாருங்க. செம்ம குவாலிட்டி இருந்தாலும் நம்ம கொடுப்போம். குவாலிட்டி இல்லைன்னா Bismillah கார்ஸ்ல வராது. இன்னோவா பாருங்க, பக்காவா இருக்கும். எல்லா வண்டியுமே தெளிவா இருக்குங்க. தரமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு அஞ்சாவது வண்டி, நாலு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. ஒண்ணு ஒண்ணா ரீச் ஆக போகுது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. எல்லாம் தரமாட்டோம். ஒரு தெளிவான வண்டி. நண்பரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். தர்மபுரில இருந்து வந்து எடுக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு, sold அவுட் ஆயிடுச்சு. வேற வண்டியில நிறைய வந்திருக்கு. நேர்ல வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே இருக்கு. எந்த வண்டி இருந்தாலும் நேர்ல வந்து கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோல சுத்தமா காமிப்போம். சுத்தமா இருக்க வண்டி தான் நம்ம நிக்க வைப்போம். வீடியோல வண்டி காமிக்கிற மாதிரி தான் சுத்தமா வண்டியா இருக்கும். அதே மாதிரி தெளிவு தான் இருக்கும். தெளிவு இல்லைன்னா ஆபீஸ்ல கொடுக்கவே மாட்டோம். பக்கா கண்டிஷனுங்க வண்டி. ஏசிலாம் நல்லா ஒர்க்கிங். தர பொருளை தரமா கொடுக்குறோம். தரமா கொடுக்கறனால தான் நம்ம லைஃப்ல நம்ம நல்லா வித்துன்னு இருக்கோம். புரியுதுங்களா? கடவுளை நம்புற மாதிரி நான் என் மக்கள் எத்தனை போறவங்க நல்லா எத்தனை போகணும்னு நான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் ஒரு வண்டியை நிக்க வைப்பேன். அதே மாதிரி தான் யோசிச்சு யோசிச்சு நிக்க வைக்கிறேன். நல்ல பொருள் மட்டும் வரும் என் ஆபீஸ்ல. நல்லா இல்லைன்னா வராது. தரமான பொருள் sold அவுட் ஆயிடுச்சு. வேற வண்டி போடுறேன் பாருங்க. Sold அவுட் ஆயிடுச்சுங்க. இதை எத்தனை போக போறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah கார்ஸ்ல நேர்ல வந்து பாருங்க. எல்லாமே குவாலிட்டி இருக்கணும். குவாலிட்டி இல்லைன்னா வண்டி தரமாட்டேன். நல்ல பொருள் நல்லா இருந்துச்சு. இந்த sold out ஆயிடுச்சு. நம்புறவங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா Bismillah கார்ஸ்ல கொடுக்க மாட்டோம். சரிப்பா, போயிட்டாங்க. பொறுப்பு நல்லபடியா போயிட்டாங்க. ஃபேமிலியோட வந்து வண்டி எடுத்துட்டாங்க. இப்ப கிளம்புங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. தெளிவா கொடுக்குறோம். வியாபாரம் ஆயினே இருக்கு. அஞ்சு வண்டி முடிஞ்சிச்சு. தரமா கொடுக்குறோம். நேர்ல வந்து பாருங்க. இண்டிகால வந்தாங்க. இப்ப எத்தனை போது ஜெயில இப்ப எத்தனை போறாங்க. தர பொருளை தரமா கொடுக்குறோம். நேர்ல வந்து பாருங்க. அடுத்த வண்டி நம்மள்ட்ட இனோவா இருக்கு. அடுத்து Xylo என்ஜாய் இருக்கு, விஸ்டா இருக்கு, ஆல்டோ இருக்கு, இண்டிகா ஒன்று இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எட்டியாஸ் இருக்குங்க. இந்த வண்டிங்கெல்லாம் இருக்கு. எது இருந்தாலும் என்கிட்ட கால் பண்றாங்க. Bismillah கார்ஸ்ல எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.